இட்லிக்கு மாவு கடையில் எல்லாம் வாங்காதீங்க. அளவே தெரியாதவர்கள் கூட பஞ்சு போல இட்லி அவிக்கலாம். இட்லிக்கு மாவாட்டும் பொழுது பலருக்கும் இட்லி பஞ்சு போல வராது. இதனால் கடையிலேயே மாவு வாங்கி அவித்து விடலாம் என்று முடிவெடுத்து விடுவார்கள். இதில் சிறு மாற்றங்கள் செய்தாலே பஞ்சு போல இட்லியும் மொறு மொறு தோசையும் கிடைக்கும். அந்த பக்குவத்தை பார்ப்போமா? இட்லி தோசை மாவை அரைப்பது எல்லா வீட்டிலும் தினசரி நடக்கும் வேலை. ஆனால் சிலருக்கு அது மிகவும் சிரமமான விஷயமாகவே தோன்றுகிறது. உண்மையில் எளிய முறையை பின்பற்றினால் மாவை அரைப்பது ஒரு சவாலாக இல்லாமல் சுலபமான பழக்கமாக மாறிவிடும். முதலில் 2 கிலோ இட்லி அரிசியை எடுத்துக்கொண்டு நன்றாக கழுவி சுத்தமான பாத்திரத்தில் ஊற வைக்க வேண்டும். அதே நேரத்தில் 400 கிராம் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், 200 கிராம் ஜவ்வரிசி இவையையும் தனித்தனியாக நன்றாக கழுவி ஊறவிட வேண்டும். அரிசி தனியாகவும் உளுந்து, வெந்தயம், ஜவ்வரிசி தனியாகவும் ஊறியிருக்க வேண்டும். இதனால் மாவு மிருதுவாகவும் புழுங்கலாகவும் வரும். ஊறியவுடன் அரிசியை முதலில் அரைக்க வேண்டும். அரிசி மாவு மிக நுனியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால்தான் இட்லி மென்மையாக வரும். அதன் பின் உளுந்து, வெந்தயம், ஜவ்வரிசியை ஒன்றாக கூட்டி அரைக்க வேண்டும். இந்த மாவு நன்கு அரையும்படி கொஞ்சம் கொரகொரப்பாகவும் மென்மையாகவும் இருக்க வேண்டும். இரண்டு மாவையும் அரைத்த பிறகு ஒன்றாக கலந்து கொள்ள வேண்டும். மாவை கலந்தவுடன் உடனே உப்பை சேர்க்கக்கூடாது. தேவையான அளவு எடுத்துக்கொண்ட பிறகுதான் உப்பை சேர்க்க வேண்டும். உப்பை அதிகமாகவோ குறைவாகவோ போடாமல் சரியாக அளக்க வேண்டும். மேலும் தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்க வேண்டும். மாவு அதிகமாக நீராகவோ மிகவும் அடர்த்தியாகவோ இருந்தால் இட்லி தோசை சரியாக வராது. மாவை இரவில் வைத்துவிட்டால் மறுநாள் காலையில் அது நன்றாக புளித்திருக்கும். இட்லி புழுங்கி பஞ்சு போல வரும். தோசை சுடும்போது சிவந்த நிறத்தில் சுவையாக வரும். தோசை சுடும்போது சிறிதளவு நெய்யோ எண்ணெயோ தடவினால் இன்னும் சுவையாகும். இட்லி ஆவியில் வேகும்போது வாசனை வீசும். இந்த முறைப்படி செய்தால் வீட்டில் எப்போதும் ஹோட்டல் தரத்திலான இட்லி தோசை கிடைக்கும். சில நேரங்களில் மாவு புளிக்கவில்லை என்று வருத்தப்படுவார்கள். அப்படி வந்தால் பாத்திரத்தை சூடான இடத்தில் வைத்துவிட்டால் மாவு நன்றாக புளிக்கும். குளிர்ந்த காலங்களில் மிதமான வெப்பம் கொடுத்தாலே போதும். சரியாக செய்தால் இனிமேல் மாவு அரைப்பது சிரமமாக நினைக்க தேவையில்லை. எளிதாகவும் சுவையாகவும் கிடைக்கும்.